ஏற்கனவே நீட்டுன்னு ஒன்றை கொண்டாந்து முடிச்சிட்டாங்கல்ல. பல லட்சக்கணக்கான மாணவர்களின் மருத்துவ கனவுக்கு தீ வச்சு கொளுத்திட்ட, சாம்பலாக்கிட்ட. நான் எத்தனை தடவை கேட்கிறேன், எவரிடத்தில் இந்த நாட்டில் பதில் உண்டு? உங்களிடத்தில் இருக்கா? யார்கிட்ட இருக்கு? யார்கிட்ட இருக்கு? நான் நீட் எழுதி வரேன். இங்க பாருங்க, நீட்டு 2000 மதிப்பெண்ணுக்கு 1200க்கு 1200 மதிப்பெண்ணுக்கு 1195 அல்லது 99 நான் வாங்கிட்டேன். ஆனால் நீட் எழுதும் போது நான் தோற்றுட்டேன்னா மருத்துவ கல்லூரி கல்வி படிக்கிறதுக்கு தகுதியற்ற மாணவன். 850 அல்லது 900 மதிப்பெண் வாங்கி அதை எல்லையில் பார்டர்ல பாஸ் பண்ண ஒரு மாணவன் ஒரு மாணவி நீட்ல தேர்ச்சி பெற்றால் அவன் மருத்துவ கல்வி பயில்வதற்கு தகுதியானவன். இது எப்படி? இந்த நீட்டு தான் எல்லாத்துக்குன்னா இந்த +1 +2 தூக்கிட்டு நேரடியாக நீட் சிலபஸ்க்கு போயிட வேண்டியதானே. எதுக்கு? ஏதாவது பதில் வச்சிருக்கியா? நீ எல்லாத்துக்கும் ஒரே நிவாரணம் ஆதார்னா. இப்ப இந்த வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தத்துல ஆதார் இன்வேலிடுன்ற, டேய் உனக்கு என்ன பைத்தியமாடா நீங்க? உங்களுக்கு என்னடா பிரச்சனை? பைத்தியமா? பைத்தியக்காரன் கூட ஒரு தடவை சொன்னதை திருப்பி திருப்பி அதே தாண்டா சொல்லிட்டு இருப்பான். முத்துன பைத்தியம் பிரச்சனை இல்ல, அது அது தலையே சொரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். அற பைத்தியங்களால தான் அடுத்தவன் தலையை போய் சொறி. இது பூரா அறமெண்டல். நீங்க ரொம்ப பைத்தியம் முத்துச்சுன்னா அதுவா இருந்துட்டு அதுவா பேசிருக்கோம். அரை பைத்தியம் தான் கடிச்சு வைக்கும், கல்லெடுத்து தெரியும். வெரி.
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து நீட் தேர்வு குறித்து பேசிய போது 12ஆம் வகுப்புல 1200 மதிப்பெண்களுக்கு 1195, 1199 மார்க் எடுத்த மாணவர்கள் நீட் தேர்வுல ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களால மருத்துவக் கல்லூரியில படிக்க முடியாது. ஆனா 12ஆம் வகுப்புல ஜஸ்ட் பாஸ் ஆன ஒரு மாணவன் வந்து நீட் தேர்வுல பாஸ் ஆயிட்டா அவனால மருத்துவக் கல்லூரியில படிக்க முடியுது. இது என்ன மாதிரியான ஒரு முறை அப்படின்னு தான் தெரியல. அப்படி பார்த்தா இந்த 12ஆம் வகுப்பு இதெல்லாம் தூக்கிட்டு நேரடியா நீட் தேர்வு வச்சிடலாம். இதே போல தான் தற்போது வாக்காளர் சரிபார்ப்பு பட்டியலும் கூட நடந்து வந்துட்டு இருக்கு. ஆதார் கார்டை மத்திய அரசு தான் கொடுத்துச்சு. என்னன்னாலுமே ஆதார் வந்து ஒரு முக்கியமானதா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஆதார் கார்டை போட்டோம்னா இன்வேலிடுன்னு வருது. இது என்ன மாதிரி ஆச்சு, முட்டா பையன் ஆச்சு அப்படின்னு சீமான் வந்து ஆவேசமா பேசும்போது கூட்டத்துல முத்துன பைத்தியம் அப்படின்னு வந்த கமெண்ட்டுக்கு முத்துன பைத்தியம் கிடையாது, முத்துன பைத்தியம் தன் தலையவே சொரிஞ்சுக்கும், ஆனா அரை பைத்தியம் தான் மத்தவன் தலையை சொரியும் அப்படின்னு சீமான் அவர்கள் வந்து தன்னோட கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தாரு.